சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், ஏரிப்புறக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியான இந்த பிஸ்மி பாத்திரக்கடை எதிரே டு செடியன்குளம் கரை வரை செல்லக்கூடிய வழியில் தாங்க நம்ம நிற்கிறோம். கடந்த பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சாலையை தூக்கி வைத்தாங்க. விரைவில் அது நடைபெறும், சாலை பணி நடைபெறும் என. இந்த மழைக்கு முன்னே அது துரிதப்படுத்தினால் மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் என்ற உயரிய நோக்கத்தில் நம்ம இதை நான் பதிவிடுறோம். நம்ம அதிரை நிழல் ரிப்போர்ட் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு இருபது மணி அளவில் தாங்க. இந்த பகுதி மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய சாலை எப்போ வரும் என்ற கேள்விகளை கேட்க தயங்குது தயங்குவதில்லைங்க இந்த மக்கள்.
சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.